வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் கட்டையப்பாவின் பிறந்த தினம். உங்களோடு இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் காணொலியோடு இணைந்திருங்கள்.
சுகமே பிள்ளையாச்சே புண்ணியத்தாலே சுகமே இருக்கு.
அருமையான ஒரு தருணம். எங்கள் ஊரின் முதுசம் என்று சொல்லக்கூடிய கட்டையப்பா அவர்களுக்கு எங்கள் ஊர் மக்களே இன்று விழா எடுத்திருக்கிறார்கள். பிறந்த நாள் இன்று 100வது வயதை எட்டியிருக்கின்ற எங்கள் ஊரினுடைய முதுசமாக விளங்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான ஒருவர், துடிப்பு மிக்கவர், 100 வயதிலும் நடந்து திரியக்கூடிய ஒருவராக நாங்கள் கட்டையப்பாவை பார்க்கிறோம். மாலசந்தை பிள்ளையாரினுடைய ஆலய வாசலிலே விசேட பூசைகள் முடிவுற்று எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் சுதாயா அவர்களுடைய கரங்களினாலே மாலை அணிவிக்கப்பட்டு காளாஞ்சி கொடுக்கப்பட்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அவர் இப்போது புதுமை பழமையான ஒரு காரிலே, அந்த கார் அவருக்கு விருப்பமான கார், எனவே அதிலே ஊர் மக்கள் எல்லோரும் அவரை இருத்தி அங்கே அமர வைத்து சிறப்பாக மங்கள வாத்தியம் முழங்க அவருடைய வீடு வரையும் பவனி செல்லுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் ஊரினுடைய ஒரு பெரும் சொத்தாக திகழக்கூடியவர், எல்லோரோடும் அன்பாக பழகக்கூடிய ஒருவர் கட்டையப்பா. அவரை கந்தசாமி என்று எல்லோரும் அழைப்பார்கள். அவ்வளவு சிறப்புக்குரியவர். எல்லோரும் இன்று அவருடைய அந்த பிறந்த நாளிலே கலந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சமூகத்தினுடைய ஒரு மனிதன் நல்லவன் என்பதை இந்த ஊர் மக்கள் காட்டி நிற்பது அவரை வரவேற்கின்ற முகம். அதுவும் இருக்கின்ற போது ஒருவரை மகிழ்விப்பது என்பது அது சிறப்பு. அந்த வகையிலே அல்வாய் அத்தாய் ஊர் மக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அவரை மகிழ்வித்திருக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். ஊரே திரண்டு அவருக்கு பிறந்த நாள் விழா எடுத்திருக்கிறது. அவருடைய பிள்ளைகள் புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய அத்தாய் ஊரைச் சேர்ந்த பாப்பாக்கா அவர்களுடைய இல்லத்திலே இப்போது அவருக்கான அந்த மரியாதை, எங்களுடைய ஊரினுடைய முதுசமாக விளங்கக்கூடியவருக்கு அவருடைய பாதங்களை அங்கே நீரினாலே கழுவி அவருக்கான அந்த மலர் மாலை இப்போது அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அவருக்கான அந்த பொன்னாடைகளும் கௌரவமாக அங்கே அணியப்படுகிற காட்சி, கௌரவிக்கப்படுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். ஊரே மக்கள் ஊருக்காக உழைத்த ஒரு பெரும் மனிதன் என்று நாங்கள் சொல்லலாம். ஓடி ஓடி உழைத்து எங்கள் ஊரின் பெருமைதனை உலகறியச் செய்தவர். ஏனென்றால் எட்டாம் திருவிழா என்றால் மாலசந்தையிலே எல்லோரோடும் பழகக்கூடியவர், எல்லா விழாக்களிலும் தானே முன்னொன்று செய்யக்கூடிய ஒருவர். இப்போது எங்களுடைய மதியழகன் ஆசிரியருடைய இல்லத்திலே சிறப்பாக அவருக்கான கௌரவம் அங்கே அளிக்கப்பட இருக்கிறது. ஊர் மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு இல்லங்களுக்கு முன்னே பூரண கும்பம் வைத்து அவரை வரவேற்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு அதிசயிக்கத்தக்க காட்சி. ஏனென்று சொன்னால் இந்த உலகம் எங்கோ ஒரு திசையை நோக்கி செல்லுகிற வேளை இப்படிப்பட்ட இளம் சமூகத்தினர் பாருங்கள், பாடசாலை மாணவர்கள், மதியழகன் ஆசிரியருடைய பிள்ளைகள் அவரை பொன்னாடை போர்த்தி அங்கே பன்னீர் தெளித்து அவரை மலர் மாலை அணிவித்து அங்கே கௌரவப்படுத்துகிற ஒரு காட்சியை, பெரியவருடைய ஆசியை பெறுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இது எல்லோரையும் நெகிழ்ச்சி அடைய வைக்கிற காட்சி. இந்த காலத்திலே இப்படியான பிள்ளைகளும் இப்படியான ஊரும் இருக்கிறது என்பதை நீங்கள் வியந்து பார்க்கிறீர்கள். அந்த வகையிலே தான் வடமராட்சி அல்வாய் அத்தாய் பகுதியிலே இருக்கக்கூடிய கட்டையப்பா என்று எல்லோராலும் அழைக்கக்கூடிய ஒருவரை இன்று ஊரே திரண்டு அவரை கௌரவப்படுத்தி அவருடைய இல்லம் வரையும் அழைத்து செல்லுகிற காட்சி எல்லோரையும் வியக்க வைத்தது. உண்மையிலே அவர் இருக்கின்ற போது செய்த பணி அத்தனையும் அவர்கள் சான்று பகரக்கூடிய வகையிலே இந்த விழாவிலே கலந்திருப்பவர்களை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே கட்டையப்பாவினுடைய அந்த சமூக சேவை அளப்பரியது. அவர் இருக்கின்ற காலம் ஒரு பொற்காலம் என்று நாங்கள் நினைக்கலாம். ஒரு பொன்மாலை பொழுதிலே இந்த விழா எடுத்திருக்கிறார்கள். இப்போது அவருடைய இல்லத்திலே அவருடைய புதல்வர்கள் அங்கே அவருக்கான திலகமிட்டு அவரை பொன்னாடை போர்த்தி அவருடைய கௌரவத்தை வழங்குகிற காட்சியை பார்க்கிறோம். என்று
குமாரன் கந்தசாமி அவர்கள் எல்லோரும் அன்பாக கட்டையப்பா என்று கூறுபவர், எல்லோராலும் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதர்.
வயதில் மிக மூத்தவரான கந்தசாமி மாமா அவர்கள்.
இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்று நாங்கள் எண்ணுகிறோம். ஏனென்றால் இவ்வாறான விழாவை எங்கள் ஊர் மக்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அந்த நினைத்து கூட பார்க்க முடியாது. இப்போது அவருடைய இல்லத்திலே அத்தனை ஊர் மக்களும் அங்கே குதூகலமாக அவருடைய விருந்துபசாரத்திலே இரவு போசனம் மற்றும் தேநீர் விருந்துபசாரங்களிலே அங்கே பால் தேநீர் போன்றவற்றை அவர்கள் அங்கே குதூகலமாக அவருடைய விருந்துபசாரத்திலே கலந்து கொள்வதை பார்க்கிறோம். அங்கே 100 வயது நூற்றாண்டு பெருவிழாவாக இந்த அவருடைய பிறந்த தினம் அகவை தினம் கொண்டாடப்படுவதை மகிழ்ச்சியோடு அவர் மலரும் நினைவுகளாக அவருடைய புகைப்படங்கள் அங்கே அந்த கேக்கிலே வடிவமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். 100 வயதை எட்டிய எங்கள் முதுசம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கட்டையப்பாவுக்கு ஊர் மக்களை விழா எடுத்திருக்கிறார்கள். இது வரலாற்றிலே ஒரு தடம் பதித்த விழா என்று நான் நினைக்கிறேன். எங்கள் ஊரிலே 100 வயது வரையும் வாழ்ந்தவர் என்றால் அது கட்டையப்பா தான். அந்த வகையிலே இன்று அவருடைய பிள்ளைகள் எல்லாம் புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்து வந்து எப்படி மகிழ்கிறார்கள் என்பதை பாருங்கள். உண்மையிலே பிள்ளைகள் எல்லாம் அனாதை இல்லத்திலே தாய் தந்தையை விடுகின்ற வேளை இப்படியான ஒரு செயல்.